ஓம் சர்வேப்யோ தேவதாभ्यो நமோ நமः. சர்வேப்யோ தேவதா சூர்யகோட்டி சமப்பிரபாம். சர்வேப்யோ தேவதாभ्यो நமோ நமः. சர்வேப்யோ தேவதாभ्यो மூர்த்தயே நமோ நமः. நமோ நமः. சர்வேப்யோ குலதேவதாभ्यो நமோ நமः. இஷ்டதேவதாभ्यो நமோ நமः. சர்வேப்யோ தேவதாभ्यो நமோ நமः. சர்வேப்யோ தேவதா சர்வேப்யோ தேவதாமூர்த்தயே நமः. ஓம் சர்வதேவதாभ्यो நமோ நமः. சர்வதேவதாமூர்த்தயே நமோ நமः. அவர்கள் தற்போது இந்த பூமி பூஜையானது கலசத்திலிருந்து துவக்கி ஆப்னோதி சர்வம் ஜயாதி சர்வதேவதாभ्यो. தற்போது அமைச்சர் அவர்கள் இந்த கல்வெட்டை திறந்து வைத்து திறந்து வைத்து.
இன்றைக்கு இரநூத்தி முப்பது புள்ளி ஆறு ஒன்று கோடி செலவில் இந்த பாதாள சாக்கடை திட்டம் போடப்படுகிறது. மேற்படி கழிவுநீர் குழாய்கள் மட்டும் நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஆறு ரெண்டு கிலோமீட்டருக்கு கழிவுநீர் குழாய்கள் பதிக்கப்படுகிறது. வீட்டு இணைப்புகள் இந்த பகுதியில் இருக்கிற பதினாறாயிரத்தி ஐநூறு வீட்டு இணைப்புகளுக்கு இந்த பாதாள சாக்கடை திட்டத்தில் வீட்டு இணைப்புகளுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி இப்போ மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. கழிவுநீரை பம்பிங் ஸ்டேஷன்ஸ் ஒம்பது இடத்துல அமைக்கிறதுக்காக வந்திருக்கிறது. சாலையோர உந்து நிலையம் பதினாலு, அந்த ஒம்பது இல்லாமல் சாலை ஓரத்தில் பம்பு ஒம்பது பதினாலு இடம். நுழைவு தொட்டிகள் மேன்ஹோல்ஸ் மேன்ஹோல்ஸ் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மேன்ஹோல்ஸ் பண்ணுறோம். இப்போ சென்னையில் கழிவுநீர் தொட்டிகள் அமைக்க கழிவுநீர் வாய்க்கால்கள் அமைக்கும் போது மேன்ஹோல் வந்து பத்து மீட்டருக்கு ஒரு தடவை அமைச்சிட்டாங்க மேன்ஹோல். அப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ மண் அள்ளும் போது பத்து பத்து மீட்டர் நடுப்புற இருக்கிறது அள்ள முடியல. இப்போ புதுசாக எல்லாம் ஆறு மீட்டர் அஞ்சு மீட்டருக்கு ஒரு மேன்ஹோல் அமைக்கிறதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்கிறது. கீழே கழிவு அள்ளுறதுக்கு கழிவுநீர் பிரதான குழாய் வந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஒன்று கிலோமீட்டர். இந்த திட்டத்தில் எட்டு, இருபத்தஞ்சி, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு மற்றும் அறுபத்தஞ்சு லிங்கநகர், உய்யகொண்டான், திருமலை, பிராட்டியூர், ஓலையூர் மற்றும் பசுமை நகர் ஆகிய பகுதிகள் இத்திட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு ஒன்று எட்டு சைபர் ஒன்று கிலோமீட்டர் வார்டுகள் எண்ணிக்கை எட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பத்தஞ்சு மற்றும் ஐம்பத்தாறு கழிவுநீர் பதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்பணியானது ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முடிக்க பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும். தேர்தல் முடிஞ்சுதான் அது பயன்பாட்டுக்கு வரும். எனவே இது மட்டும் இல்லை, ஃபுல்லாக எல்லா பக்கமும் இப்போ எல்லா பிரதான குழாயிலும் பிரதான சாலைகளிலும் குழாய் பதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிறகுதான் எந்தெந்த சந்தில இருந்து கொண்டு வரணுங்கிறத மறுபடியும் எஸ்டிமேட் போட்டு அதை செய்யணும். இப்போ இப்போ இருக்கிறது இது வந்திருக்கிறது. இது மட்டும் இல்லை, நாங்கள் கோவையில், ஆவடியில், இப்போ சென்னையிலலாம் இருபத்தி நாலு பை ஏழு குடிநீர் திட்டங்களை நாம் உருவாக்கிறோம். திருச்சியிலும் அது மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் எப்போதும் குழாயில் தண்ணி வருகிற அந்த திட்டத்தை கிட்டத்தட்ட மத்திய அரசு மானியம் வந்து பத்தொம்போது பதினொன்று புள்ளி அஞ்சு நாலு கோடி, மாநில அரசு மானியம் பத்து புள்ளி முப்பத்தொம்போது மூணு ஒம்பது கோடி, டூ டூ டிஎன்யூடிபி கடன் வந்து பத்து பதினாறு புள்ளி அஞ்சு ஆறு கோடியாக முப்பத்தி எட்டு புள்ளி நாலு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் குடிநீர் இணைப்புகளை தருகிற பணி இப்போது நடைபெற இருக்கிறது. இந்த திட்டத்தில் குடிநீர் விநாயகர் குடிநீர் விநியோக குழாய்கள் நூறு கிலோமீட்டருக்கு பதிக்கிறோம். குடிநீர் உந்து குழாய்கள் ஒன்று புள்ளி பத்து கிலோமீட்டர் பதிக்கிறோம். புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டுறோம். இங்கே ஒம்பது ஜோனில் ஏற்கனவே எட்டு உள்ள ஓஹெச்டி ப்ளஸ் ஒன்று குடிநீர் வீட்டு இணைப்புகள் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது பத்தொம்போது வீட்டு இணைப்புகள் இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணீர் வருகிற திட்டம் இப்போது முப்பத்தெட்டு புள்ளி நாலு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டமானது Cantonment junction, Ponnagar, Jayanagar, Viswas Nagar, Karumandapam, society Nagar, I O B colony ஆகிய பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஒன்று எம்எல்டி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அல்டிமேட் குடிநீர் தினசரி இருபத்தி நாலு மணி நேரம் வகையிலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு மக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம்
ஏற்கனவே பத்தொம்பது வார்டு பண்ணிட்டோம்.
ஏற்கனவே பத்தொன்பது வாரம் பண்ணியிருக்கோம். திட்டப்பணி அது செப்டம்பர் இருபத்தாறுக்குள் இந்த பணி முடியும். இந்த ரெண்டு பணியும் தான் முக்கியமான பணிகள். இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் இணைப்பு பணிகளும் ஆறு இடங்களில் ரேஷன் கடைகள் புதுசாக இது நம்ம மேற்கு தொகுதியில் மட்டும் நூறு இடத்துல ரேஷன் கடை இருக்குது. எழுபத்தாறு இடத்துல கட்டிட்டோம். இன்னைக்கு ஆறு இடத்துல திறக்க போகிறோம். இன்னைக்கு இருபது இடம் கட்டினா முழுமையாக ரேஷன் கடை பூரா கட்டி முடிச்சுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை, அங்கன்வாடி மையம் ரெண்டு இடத்துல திறக்க போகிறோம். இதுதான் மேற்கு தொகுதியில் இன்றைக்கு நடக்கிறது. ரைட்டு, வணக்கம். வேறு வேறு ஒன்றும் இல்லையா?